ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா காசிமேடு வீடியோ தான். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காசிமேட்டுக்கு தான். ஆனால் என்னென்னா லேட்டாக வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி ஒரு 8:30 மணி இருக்கும் காலையில். சுத்தமாக அவ்வளோவா கூட்டமும் இல்லை, மீனும் ரொம்ப இல்லை, விலையும் அதிகமாக இருந்தது. சரி, இருக்கிற மீனை வரைக்கும் என்னென்னு பார்த்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டோம். பாருங்கள், நான் என்ன மீன் வாங்கினேன்னு உங்களுக்கு கடைசியில் காமிக்கிறேன்.
என்ன வேணும்?
இல்லை, ஒரு நாள் கிருஷ்ணர் இப்போ ஜல்லிக்கட்டு அறக்கிறாங்க.
ஏய், மட்டி மீன் சொன்னாரா?
விலை குத்து வாங்கிக்கலாம்.
கடமா வாங்கி கேளுமா. கடமா வேணுமா? கடமா வேணுமா? இந்த மீன் வேணா இது மாரி பாறை மீன் இல்லைன்னா இது மீன்.
அப்புறம் எதுன்னு வாங்கிக்கியா?
முன்னாடில 200 ரூபான்னு சொன்னாரு கடமா.
வவ்வால் கடமை.
நீ என்ன வாங்க போகிற?
நான் என்ன கடமா மீன் வாங்கிக்கிறேன்,
ஆ,
அதான் பாக்குறேன் கம்மியா இல்லையே. ஏன் அம்மா கடை என்ன உனக்கு வேலை?
ஓ, இங்கெல்லாம் வாங்க. நான் அந்த கலரை போன ஏலத்தில் விடுவாங்க, அழகாக வாங்கிடு.
ஏங்க அந்த சைடா? அங்கே தானே இது இப்போது ரேட் அதிகமாக இருக்கு.
ஆமாம், அந்த கலர் மீன் ஏலத்தில் விடுவாங்க. இங்கே வாங்குறது எல்லாம் கூடி லென்த்து வச்சு விற்பாங்க.
ஆமாம், சீக்கிரமாக சீக்கிரமாக வந்தேன். சீக்கிரமாக வந்தால் போவேன்.
ஏன் இப்ப இருக்காதாங்க?
அங்கே காலையில் இருக்காது.
ஒண்ணுமே இல்லையேங்க இன்னைக்கு.
இது என்ன புள்ளி புள்ளி இருக்குது மீன்? பவாலா சரணே, இதுக்கப்புறம்லாம் மீனே இல்லையா சரணே? நீ என்ன வாங்க போகிற முதல்ல?
நான் வாங்குற மீன் கடமா தான் வாங்கலாம்னு நினைச்சா கடமா இல்லையே.
ஆ, அதெல்லாம் மீன் கடமை தான் அங்கே இருக்குது, அவ்வளோதான் கடமை.
ஆனா அநியாயமா சொல்றாரு அவரு.
எவ்வளோவா?
250 ரூபா.
என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து 200 ரூபான்னு சொல்கிறாங்கன்னா அதே மீன் தான் அதே அளவு தான் இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா 400 ரூபான்னு சொல்கிறாங்க. அதனால தான் சரி அப்படியே சுற்றி பார்த்து வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு லேட் ஆகிடுச்சு
அங்கே தான் இப்போ இருக்காது, எல்லாம் ரேட் ஹெவியாக
இருக்காது.
வாங்குறதுக்கு. எங்கள் ஹஸ்பண்ட் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார்.
முடியிற நேரங்க.
இது ஃபுல்லாக நீ சுற்றிட்டே ஒன்றுமே இல்லை, மீனும் இல்லை, அவ்வளோவா கடைங்களும் இல்லை, இன்னும் என்ன தான் வாங்க போகிறேன்னு சொல்லி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார்.
ஆ
அப்புறம் ஒரு இடத்துல போயிட்டு அங்கே பார்த்து சரின்ட்டு வாங்கிட்டு வந்தோம்.
சரண்யா, இது வாங்கிக்கிற மீன்? மீன் வாங்கிக்கிறியா?
சூற மீனா?
இதோ நல்லா இருக்குமா?
எது அந்த சூற மீன் சார்?
பெருசு
இது சக்கை மாதிரி இருக்கும்.
இல்லை ஆமாம். ஆ
சரி வா.
சீலா எவ்வளோம்மா?
எவ்வளோக்கா?
ஒரு மீன். அவங்க ரெண்டு மீன் எவ்வளோ சொன்னாங்க? 1200.
1500 கேட்டு சொல்லுங்க. இல்லைம்மா வேணாம்.
வாங்கிக்கோ, ஒன்று கம்மி பேசி தரேன். ஒன்று போதும்ல?
ஒன்று பத்தாது.
அதான்
வா, அதுதான் நான் வரேன். வா, பிள்ளைங்களுக்கு ஒன்றும் பத்தாது. இருந்தா பார்த்தது மொனையில வாங்கிக்கிறேன். வா.
200-300 ரூபா போடுவாங்க.
300 ரூபாய்க்கு
எவ்வளோ?
இவங்ககிட்டயே கடமாவும் வாங்கிக்கலாம், மீனும் வாங்கிக்கலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இருக்காங்க, இந்த அக்கா கிட்ட தான் வந்து நாங்கள் வந்து ரெண்டு கூடை கடமா, ரெண்டு கூடை எறா, அப்புறம் ஒரு கூடை வந்து காணாங்கத்தை மீன் வாங்கினோம். அதான் ஐல மீன், சாரி ஐல மீன் வாங்கினோம்.
எதுக்கா?
நல்லா தான் இருந்தது இவங்கக்கிட்ட. இவங்க ஒரு ஆள் தான் ஓரளவுக்கு ரேட்டு வந்து கொஞ்சம் பார்த்தும் கொடுத்தாங்க. இந்த ரெண்டு கூடை எறா வந்து பார்த்திங்கன்னா 350 ரூபான்னு கொடுத்தாங்க.
வாங்கிக்க.
கடமாவும் ரெண்டு கூறு பார்த்திங்கன்னா, ரெண்டு கூடை பார்த்திங்கன்னா 350 ரூபான்னு தான் கொடுத்தாங்க.
ஒரு கூட வேறு வாங்கிக்கிறியா?
இந்த ஐல மீன் பார்த்திங்கன்னா 200 ரூபா, ஆமாம்
ரெண்டு வாங்கிக்க.
எறா ஒரு கூடு போதும்.
200 ரூபான்னு கொடுத்தாங்க.
கடமா 350 ரூபா.
அப்புறம் சரி வாங்கிட்டு வந்துட்டோம்.
மீன்
ஆனால் இவங்கக்கிட்ட கொஞ்சம் பரவாயில்ல, மற்ற இடத்த விட இவங்கக்கிட்ட கொஞ்சம் பரவாயில்லை.
அப்போ அதில் ஒன்று இதில் ஒன்று எடுத்துக்கோ. ஏன் மீன் வாங்கிக்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
எறா ஒரு கூடு தான் வேணாம் நம்ம ஊர்ல.
Thank you.
ஏக்கா யாராவது தனித்தனியாக கவரில் போட்டிருக்கா? ஆமாக்கா, வேறு வேறு.
என்னது?
ஏன் அவங்களுக்கு ஒன்று நம்மளுக்கு ஒன்று.
ஒரு எறா போதும் அக்கா. எறா ஒரு கூடு போதும். என்ன நினச்சின்னு இது ரெண்டு வாங்குறோம், மீன் வேற வாங்கணும்.
மீன் வேறு வாங்க போறியா? சரி, அது ஒரு
பாத்தீங்களா? அதுலயே கம்மி பண்ண மாட்டாங்க.
ரெண்டு வாங்கினா 50 ரூபா தான் கம்மி. அதுதான் கேட்டேன், தனித்தனியாக போடு வேணான்ல.
சரி கேள்.
அதுவும் வாங்கிக்கோ. அது எவ்வளோ? 200 ரூவா தானே?
ஒன்று போதும் குழம்பு வச்சு.
என்னது? ஆமாம், தனியாக போட்டிருக்கா. அதுவும் அக்காவை அமுச்சு விடு வீட்டுக்குன்னா என்ன தான் பேசினு.